தாமிர கார்பனேட் உள்ள சோதனை குழாயை சூடுபடுத்துதல். தாமிர கார்பனேட்டை சூடுபடுத்துதல் என்பது சிதைவுறுதல் வினைக்கான எடுத்துக்காட்டாகும். சிதைவுறுதல் வினை. ஒரு சேர்மம் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருள்களாக பிரியும் வேதி வினையை சிதைவுறுதல் வினை என்கிறோம். எடுத்துக்காட்டு CuCO3 தாமிர கார்பனேட் பச்சை நிறம் gives heat. CuO தாமிர ஆக்சைடு கருப்பு நிறம் பிளஸ் CO2 வாயு கார்பன் டை ஆக்சைடு. பச்சை நிறம் கொண்ட தாமிர கார்பனேட் தூளை ஓர் உலர்ந்த சோதனை குழாயில் எடுத்துக்கொண்டு புன்சன் சுடரில் சூடுபடுத்தும் போது பச்சை நிற தாமிர கார்பனேட்டானது கருப்பு நிறம் கொண்ட தாமிர ஆக்சைடாக சிதைவுறுகிறது.